அது என்ன நாங்கதான் அதெல்லாம் அதுல அவங்க மாட்டாங்க மக்கள் சார் சொன்னதை வந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் அவரு எங்க இருக்கு பணம் இருக்குன்னு சொன்னவரு இப்போ அவரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கிறாரு இப்போருக்கு இருக்கு எப்ப கேட்டா நாங்க திறமை ஆட்சி ஆள் வாங்குறாரு ஏற்கனவே பத்து வருஷம் திறமை ஆண்டதுதான் அப்படி இருக்குது இவரு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்த ஒரு பாரு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறாரு

இப்ப ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இப்ப இருக்கு எப்ப கேட்டா நாங்க திறமை ஆட்சி ஆள் வாங்குறாரு ஏற்கனவே பத்து வருஷம் திறமை ஆண்டதுதான் அப்படி இருக்குது இவரு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்த ஒரு பாரு இப்ப வந்து ரெண்டாயிரம் ரூபாங்கிறாரு பெண்ணுக்கு கொடுத்தா ஆணுக்கு கொடுக்குறாங்கிறாரு இதுல ஏதாவது இருக்கா இதுல ஒண்ணும் புதுமை இல்லையா அதான் ரொம்ப நேரமா நீ நேரம் என்ன அதுக்காது